ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
நிர்மலா சீதாராமன் சாலை சர்ச்சை, பாஜகவின் டைம் டிராவல் தீர்மானம், ஆதாரம் காட்டிய பாஜக பிரமுகர், பிடுங்கி எறிந்த அரசு அதிகாரிகள், கிராம மக்கள் சொல்வது என்ன? ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி ஊராட்சிக்குட்பட்டது லாந்தை கிராமம். இப்பகுதியில் ரயில் பாதையை கடக்க சுரங்கப்பாதைக்கு மாற்றாக மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பது அப்பகுதி வாசிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்தது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கிராம தலைவர் தங்கவேலும் பகுதிவாசிகளும் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மனுவாக அளித்தனர். அந்த கோரிக்கை மனுவில் லாந்தை கிராம மக்கள் ரயில் பாதையை கடக்க ஏதுவாக சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதை வழியாகத்தான் லாந்தை, பெரிய தாமரைக்குடி, சின்ன தாமரைக்குடி உள்ளிட்ட ஐந்து கிராம மக்களும் நகருக்கு செல்ல வேண்டும். ஆனால் சுரங்கப்பாதையில் அதிக நேரங்களில் நீர் தேங்கி விடுவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். எனவே இந்த சுரங்கப்பாதைக்கு மாற்றாக ஆள் உள்ள கேட்டாகவோ அல்லது மேம்பாலமாகவோ தரம் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தனர். இதை அடுத்து அந்த கோரிக்கையை ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவிடம் நிர்மலா சீதாராமன் நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி முன்வைத்துள்ளார். அதன் எதிரொலியாக லாந்தை கிராம பகுதியில் மேம்பாலம் அமைக்க அனுமதி அளித்து டிசம்பர் பதிமூன்றாம் தேதி ரயில்வே துறை உத்தரவு பிறப்பித்தது. அந்த அனுமதி கடிதத்தை நிர்மலா சீதாராமன் டிசம்பர் பதினாறாம் தேதி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டார். இந்த நிலையில் டிசம்பர் இருபத்தாறாம் தேதி தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாசன் தனது எக்ஸ் பக்கத்தில் லாந்தை பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி கூறி அப்பகுதி மக்கள் சாலைக்கு நிர்மலா சீதாராமன் சாலை என பெயர் வைத்திருப்பதாக புகைப்படம் ஒன்றை பதிவிட்டார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு பாஜக மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யாவும் அந்த புகைப்படத்தை பகிர்ந்தார். இதை அடுத்து அந்த பதிவிற்கு கமெண்ட் செய்த நெட்டிசன்கள் நிர்மலா சீதாராமன் சாலை என்று பகிர்ந்த புகைப்படம் போலியாக எடிட் செய்தது என்றும் அதன் ஒரிஜினல் புகைப்படத்தை பதிவிட்டு கிண்டலடித்தனர். உடனே எஸ் ஜி சூர்யா தனது பதிவில் புகைப்படத்தை ரெப்ரசன்டேட்டிவ் இமேஜ் என மாற்றிக்கொண்டார். ஆனால் அதனையும் குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் கிண்டலடித்து நெட்டிசன்கள் பதிவிட்டு வந்தனர். மேலும் லாந்தை பகுதி மக்கள் தீர்மானம் இயற்றியதாக கூறியதும் பொய் என்ற குற்றச்சாட்டை சமூக வலைதளங்களில் முன்வைத்தனர். இந்த நிலையில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நிர்மலா சீதாராமன் பெயர் பலகை தொடர்பாக லாந்தை ஊராட்சி மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக சொல்லி எஸ் ஜி சூர்யா புகைப்படம் ஒன்றை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டார்.
அந்த பதிவில் திருப்புல்லானி ஊராட்சி ஒன்றியம் லாந்தை ஊராட்சிக்குட்பட்ட லாந்தை உள்ளிட்ட கிராமங்களுக்கு செல்லும் வழியாக ரயில்வே மேம்பாலம் அமைக்க உறுதுணையாக இருந்து அனுமதி பெற்று தந்ததற்காக மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும், இங்கு அமையவிருக்கும் மேம்பாலத்திற்கு மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெயரை சூட்டுவதற்கு ஊராட்சி மன்ற தீர்மானம் இயற்றி ஏகமனதாக நிறைவேற்றப்படுகிறது என்று குறிப்பிட்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை பதிவிட சர்ச்சை மேலும் பற்றி கொண்டது. அத்தீர்மானம் டிசம்பர் ஐந்தாம் தேதி நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் ரயில்வே துறையே டிசம்பர் பதிமூன்றாம் தேதிதான் மேம்பாலம் அனுமதி கொடுத்தது. எப்படி அப்பகுதி மக்கள் தீர்மானம் முன்கூட்டியே இயற்ற முடியும்? ஒருவேளை டைம் டிராவல் செய்திருப்பார்களோ என கூறி இந்த தீர்மானமும் போலியாக எழுதப்பட்டது என மீம்ஸ் போட்டு வறுத்தெடுத்தனர். அதிலும் அத்தீர்மானத்தில் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெயரே அவசர கதியில் எழுதியதால் எழுத்து பிழை நிறைய இருப்பதாகவும் மேம்பாலத்திற்குத்தான் நிர்மலா சீதாராமன் பெயர் சூட்ட முடிவெடுத்ததாக குறிப்பிட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டி கிண்டலடித்தனர். இதற்கிடையில் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக கூறி டிசம்பர் இருபத்தேழாம் தேதி தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாசன் தனது எக்ஸ் பக்கத்தில் பாஜக கட்சியைச் சேர்ந்த ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் என்பவர் கட்சியினருடன் இணைந்து நிர்மலா சீதாராமன் சாலை என்கிற பெயர் பலகையை அப்பகுதியில் வைத்துள்ளதாக அவசர கதியில் அமைக்கப்பட்ட பெயர் பலகை வீடியோவை வெளியிட்டார். இந்த நிலையில் லாந்தை கிராமத்தில் உரிய அனுமதி பெறாமல் பெயர் பலகை வைத்ததாக கூறி தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நிர்மலா சீதாராமன் சாலை எனும் பெயர் பலகையை டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி அகற்றினர். இதனை அடுத்து எதற்கு இந்த வீண் விளம்பரம் என நெட்டிசன்கள் வறுத்தெடுத்து வருகின்றனர். இது குறித்து பேசிய அப்பகுதி மக்கள் பாலம் அமைய இருப்பதெல்லாம் உண்மைதான் என்றும் லாந்தை பகுதி பாஜக நிர்வாகிகள் மேலிடத்தில் நற்பெயர் வாங்குவதற்கு இது போன்ற செயலில் ஈடுபட்டு சிக்கிக் கொண்டனர் என கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில் நிர்மலா சீதாராமன் பெயர் சூட்டியதாக எடிட் செய்த படத்தை பதிவிட்டு பின்னர் நிரூபிக்கச் சென்று பாஜக வசமாக சிக்கியுள்ளதாக இணையத்தில் நெட்டிசன்கள் பாஜகவை வறுத்தெடுத்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.